காய்ஸ், காலை வணக்கம். வீட்டுக்கு தான் கிளம்பியாச்சு. ஆனால் எப்பயும் என்னடா வீட்டிலேருந்து தான் பேசுவான், இங்கேருந்து பேசுகிறான் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அம்மா வந்து ஒரு ரெண்டு மூணு விஷயம் கேட்டாங்க, அதை எடுத்துட்டு ரெடி பண்ணிட்டு போகலாம். இப்போ தான் எந்திரிச்சேன். மணி கரெக்டாக ஆறரை மணி. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் குட் மார்னிங். எங்கள் அம்மா கருவேப்பிலை வே வே க சந்தையில் வாங்கும் போதெல்லாம் எதுக்குமா கருவேப்பிலை வாங்குறேன், நான் உனக்கு உடச்சிட்டு வந்து தரேன் அப்படின்னு ஒரு நிறைய டைம் சொல்லிட்டேன். என் அம்மா ஒருக்கா கூட கேட்கவே இல்லை. ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்கள் அம்மாவுக்கு கருவேப்பிலை கேட்டுச்சு. ஆனால் ரெண்டு நாளாக வீட்டுக்கே போகலை, வேலைங்கிறதுனால சுற்றிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதான் இன்றைக்கி வந்து விடிஞ்சு விடியாமல் இதை பொறிச்சிட்டு கண்டிப்பாக போய் ஆகணும். எங்கள் அம்மா கருவேப்பிலை அன்னைக்கு சொல்லும் போதே டப்பா காலியாக இருந்தது. ஸோ அதான் இன்றைக்கி கொஞ்சம் கருவேப்பிலை நிறையாவே பொறிச்சிட்டு போவோம். வெயில் காலம் என்னன்னு தெரில, செடி ஃபுல்லாக இந்த மாதிரி கா காஞ்ச மாதிரி கருப்பான மாதிரி ஆயிடுது. என்ன ரீசன்னு யாராச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சமாகவே பொறிச்சிட்டு வா, இருக்குன்னு நீ பாட்டுக்கு நிறையா பொறிச்சிட்டு பொறிச்சிட்டு வந்துடுற, காஞ்சி தான் போகுது, வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இது போதும், ஒரு வாரத்துக்கு தாங்கும்னு நினைக்கிறேன். காலையிலேயே ராசி பலன். நிலவேணி அக்கா என்ன பண்ற?
அது மாதிரி விளக்கல் விடுங்கண்ணே, அது மாதிரி தொடச்சி வச்சுக்கோங்க.
காலையிலேயே பரபரப்பாக வேலைய ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமாம், நீ வெள்ளிக்கிழமை வீடுல வேறு நேற்று வலிக்கல, இன்னைக்கு வீடு வலிக்கணும், அடுப்பு வேலை செய்யணும், வேலைக்கு போகிற எத்தனை வேலை இருக்குது. மணி ஏழரை ஆயிடுச்சு. இது மாதிரி டப்பு டப்புன்னு செய்ய வேண்டியதுதான்.
ம், நீ கேட்டதை வாங்கிட்டு வந்துட்டேன்.
பதினஞ்சு சாமி. ஓகே. கம்போர்ட்டு பாசமாக இருக்கிறதுக்கு, இது பாத்ரூமுக்கு வைக்கிறதுக்கு, இது மெயினாக வேணுங்க.
ம்
அத்தை இது ஒன்று கேட்டேன். கருவேப்பிலை தழை பரவாயில்ல, கதை மார்கழி நிறைய இருந்தது, நீ கொண்டு வருவீன்னு தெரியும், அதனால காசு வாங்கல.
ம் ம்
மாதுக்கிட்ட தக்காளி ரெண்டு கிலோ வாங்கிட்டு கொஞ்சம் குடும்பம் அதுன்னு வாங்கிட்டு வந்தேன்.
போதுமா?
போதுங்க, இதே எவ்வளோ இருக்கு போதுமாங்கிற. எல்லாம் பூச்சி விழுதாச்சு சாமி, எல்லாம் நோவு விழுது.
அது எல்லாம் மரம் ஃபுல்லாக அப்படிதான் இருக்கு.
அதான் தான் நோவு விழுது.
அது இந்த இந்த சீசன்னாலே அப்படி ஆயிரும் போல.
ஆ, அதான் தான் ஒரு சீசனுக்கு.
உடைக்க உடைக்க சரியா போயிடும்.
ஆ, உடச்சி புதுசாக காலம் வருதுல்ல, அப்போ நல்லா ஆயிடும்.
ம்
ஓகே, நான் உனக்கு சம்சா வாங்கிட்டு வந்திருக்கிறேன், கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். சம்சா கிழங்கு, கிழங்கு ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். கிலோ இருபது ரூபாய்.
வேவிச்ச கிழங்கா?
இல்லை கண்ணு, பச்சை கிழங்கு கண்ணு.
என்னம்மா இன்னைக்கு கோயில் பக்கம் போய் இத்தனை வாங்கிட்டு வந்திருக்க?
இது கம்மி கண்ணே, இன்னும் நிறைய வாங்கியிருக்கணும், காசு பத்தல. எவ்வளோ கொண்டுமோ காசு சரியாக போயிருதுக்குண்ணே.
ம் ம் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு அப்படியே சொல்லுமா.
ஆ பூ நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேங்கண்ணே. ஒரு பொட்டணம் இருபது ரூபா.
எதுக்கு இவ்வளோ பூவு?
ஆ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்பா வீட்டுக்கு போடணும், கோயிலுக்கு கொண்டு போகணும், புது வீட்டுக்கு போடணும்.
எதுக்கு இவ்வளோ பூவு? Okay okay. ம்
அதான் வீட்டில் ஒரு பொட்டணம் இருக்குது ரோஸு, இது ரெண்டு பொட்டணம் நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். கிழங்கு சேர் மாதிரி வேஸ்ட் சாப்பிடாது, கிழங்கு பத்து ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். கிலோ இருபது ரூபாயம்மா, அரை கிலோ பத்து ரூபா.
ம்
எலுமிச்சை பழம் அஞ்சு பழம் பத்து ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். தேன் வாழைப்பழம் பழம் வந்து சீப்பு பாஞ்சு ரூபாய்ங்களாம்மா, ரெண்டு சீப்பு முப்பது ரூபா வருது. நான் இருபது ரூபாய்க்கு கடந்து அல்ல, சரி இருபத்தஞ்சு ரூபா போட்டுக்கன்னு இந்த ரெண்டு சீப்பு அப்படியே இருபத்தஞ்சு ரூபா மதிப்பீடு. ஒரு சீப்பு அப்படியே செட்டாக வச்சாது இருபது ரூபா தான் மதிப்பீடு, இருபத்தஞ்சு ரூபா. சரி
நம்ம ஊர்ல இந்த விலை அதிகம். ஆனா வெளியூர்ல எல்லாம் இது வந்து ரொம்ப பரவாயில்லம்பாங்க.
நமக்கு இது அதிகம்தான், பத்து ரூபான்னா தான் கரெக்டு.
ம்
இந்த வெண்டைக்காய் பாருங்கள், இது வந்து இது எனக்கு பரவாயில்லையா இருக்குது. இது பத்து ரூபா வெண்டைக்காய் கூறு. அப்படியே ஒரு மூட்டையே கொண்டு அப்படியே அள்ளி அள்ளி வச்சேன், அப்படியே அள்ளி அள்ளி வச்சு வாங்கிட்டு இருந்தேன்.
ம்
தேங்காய் வந்து விலை சொல்லுங்கள் பரவாயில்லைன்னு. பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஒரு காய் முப்பது ரூபா, ஒரு காய் முப்பது ரூபா, ரெண்டு காய் அறுபது ரூபாய்க்கு தேங்காய் மட்டும்.
ம்
தக்காளி வந்து கிலோ பாஞ்சு ரூபான்னு ரெண்டு கிலோ தக்காளி, ரெண்டு கிலோ முப்பது ரூபா.
ஓகே.
பால் ஒரு பாக்கெட்டு. இன்றைக்கி இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தேன். காசு ஒரு ஆ ஆ சம்சா ரெண்டு.
இந்த பொட்டணத்தை சொல்லவே இல்லை. இந்த பொட்டணத்தை சொல்லவே இல்லை.
அது தீவனுக்கு சம்சாலாம் பிடிக்கும்.
ம்
சம்சா அங்கே போனாவே சம்சா வாங்கிட்டு வந்துடுவேன். அது மாமூலுக்காரு வச்சுருப்பார்.
ஓகேம்மா.
ரெண்டா நாலா எடுத்து உடனே பொட்டணம் கட்டிடுவார். காசு இருக்குதா இல்லையா? இந்தாக்கா கொண்டு போக்கா. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி காசு இல்லாத வாங்கியிருந்தேன், நேற்று கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். இன்றைக்கி காசு கொடுத்து தான் வாங்கினேன். அவர் கடன் கொடுப்பாரு, காசு இல்லை ரொம்ப காலமாக தெரிஞ்சவர். அதனால காசு இல்லை கூட வாங்கிட்டு பார்க்க அப்புறம் கொடுங்கக்கா நீங்கள் அப்படின்றவாரு.
அம்மி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, பருப்பு ஊற வச்சிட்டியா?
ஊற வைக்கல, நீ சொல்லுவீனேன்னு நான் ஊற வைக்கல. இன்றைக்கி இந்த காயெல்லாம் போட்டு அப்படியே காய் குழம்பா வச்சு ரசம் வச்சுருங்க.
அப்புறம் காய் குழம்பா?
ம் கேரட்டு பீன்ஸு உருளைக்கிழங்கு காய் சோறு செய்வாங்க.
நல்லா காய் சோறு தானே செய்வாங்க.
நம்ம அதை அப்படியே காய் குழம்பு வச்சிடலாம், போட்டு பேஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே.
அதனால் குழம்பா வச்சுட்டா நல்லாயிருக்கும். சோறாக செஞ்சால் சூடாக ஒரு நேரம் இருந்தாலும் நல்லாயிருக்கும். மறுபடியும் திங்கன்னா சலுப்பாக இருக்குது. அதனால் காய் குழம்பா வச்சு ரசம் வைக்கிறேன், அவ்வளோதான். இன்றைக்கி சாப்பாடு அடுப்பு வச்சு என்னங்கண்ணே.
என்னென்ன காய்மா போட போற? என்னென்ன காய் போட போற?
காய் வந்து இன்றைக்கி இவ்வளோதாங்கண்ணே இருக்குது. கேரட் இருக்குது, இல்லை இது பீன்ஸ் இருக்குது, கேரட் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, மூணு காய் தான் இருக்குது. இந்த மூணு காயை போட்டு நல்லா வணக்கி குழம்பு வச்சோம்னு வச்சுக்கோ, நல்லா இருக்கும், பிரமாதமாக இருக்குது. கறி குழம்பு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுதான் இப்படி செய்யப்படுறாங்க. சிம்பிளானது. பச்சை பட்டாணி இருந்தாலும் போடலாம், பச்சை பட்டாணி இல்லை, அதனால நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு செய்கிறேன். உருளைக்கிழங்கு ரெண்டு, கேரட் ரெண்டு, பீன்ஸ் ஒரு அஞ்சாறு பீன்ஸ் இருக்குது, பீன்ஸு ஒரு ரெண்டு தக்காளி, சின்னங்காய் ஒரு ஐம்பது கிராமு. இவ்வளோதாங்க. இதெல்லாம் சேர்ந்து வதக்கி விடுவோம். ஒரு கறி குழம்பு மெத்தேடில் குழம்பு வச்சிருவோம், நல்லாயிருக்கும். ஊற வச்சுட்டேன். தக்காளி சுடு தண்ணியில் புளி ஒரு கொட்டை போட்டு, தக்காளி ஒரு சின்ன சின்ன தக்காளி நாலு தக்காளி போட்டு எல்லாம் ஊறி இருக்குது, கரைச்சிருவோம். இது வதக்கி விட்டு ரசம் வைக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். வீட்டில் வாங்க, சுவையான சூப்பரான சத்தான காய்கறி போட்டு தான் குழம்பு வைக்கிறேன். பருப்பு போட்டால் ஒருத்தருக்கு வெறுப்பே ஆகி போய் இந்த ஆள் இப்போ வர்றதே நிறுத்துறான். போம்மா நீ வந்தால் பருப்பு போட்டு போட்டு நீ கொள்றேன்னு வரமாட்டேங்கிறான். சரி அவனுக்கோசரமே பருப்பு போடக்கூடாதுன்னு சத்தான காய்கறின்னு போட்டு குழம்பு வைக்கலான்னு. பீன்ஸு, கேட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி இருந்தால் பச்சை பட்டாணி போட்டுக்கோங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு என்னென்ன காய் வீட்டில் இருக்குதா, முருங்கைக்காய் கிரங்காய் எது இருந்தாலும் அறுத்து போடுங்க. இந்த வாரம் சந்தைக்கு போகிறோம், எங்கள் வீட்டில் காய் இல்லை, இவ்வளோ மட்டும்தான் இருக்குது. இதை போட்டு தான் குழம்பு வைக்கிறேன். அங்கே வீடியோவில் வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இது என்ன என்ன
இது ஆயில். கல்லெண்ணெய் சா நம்ம சாப்பிட்டா தான் கொலஸ்ட்ரால் வந்துருங்கிறாங்க. அப்படி இல்லை, எல்லா எண்ணெயும் கலந்து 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 சாப்பிடலாம். நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், எல்லா எண்ணெயும். விளக்கெண்ணெய் வந்து பருப்புக்கு தான் ஊற்றணும், அது சேர்த்தக்கூடாது. நெல்லெண்ணெய் வந்து லிட்ரு ஊர்பட்டது. தேங்காய் எண்ணெய் ஐநூறுரூவாய்க்கு லிட்ரு விற்கிது. அதான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறதில்ல.
தேங்காய் தான் பயங்கர விலைக்கு போயிடுச்சுல.
ஆமாம், தேங்காய் பார்த்தீங்களா, அதோ சாமி. அதான் இந்த எண்ணெய், கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், ஆயில், மூணு எண்ணெய் தான் நான் புழங்கிட்டு இருக்கிறேன். ஆயில் நம்ம சேர்த்தியாச்சு. ஆயில் இல்லைன்னா ஒரு நாளைக்கு கூட பொழுது எனக்கு ஓடாது. வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். தெரியல, அது தக்காளி சாசு, மிளகா சாசு இல்லை, கொஞ்சம் தான் இருந்து. அப்புறம் இப்பைக்கு தாளிக்கிறதுக்கு அந்த அதில் ஒரு பவுட்ரு இருந்தது, அது ஒரு பவுட்ரு கொட்டினேன். ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றினேன். நல்லா வணக்கிவிட்டு பாஸ்தா நல்லா ஊற வச்சு அலாசி அள்ளி போட்டு வறுத்து தின்னுட்டேன். நல்லா தான் இருந்தது.
பாஸ்தாங்கிற பேர்ல என்னென்னத்தையோ போட்டு வச்சிருக்கேன்.
அப்படி செஞ்சால் திங்க முடியும், இல்லை சும்மா செஞ்சால் நல்லா இருக்கலாம் இருக்குது.
ம்
அதனால அப்படி செஞ்சு நைட்டு சாப்பிட்டேன். நல்லது. அப்பா என்ன ஒரு வித்தியாசமாக இருக்குது, என்ன இதுதான் பேர் பாஸ்தா அப்படின்னு கம்முன்னு சாப்பிட்டு. நேற்று நான் தான் கொஞ்சம் காலி பண்ணேன்.
ம்
இப்படியாச்சும் ஏதோ நான் செஞ்சு சாப்பிட்டு காலி பண்ண வேண்டியதுதான். உப்பு போட்டால் தக்காளி சீக்கிரம் வணங்கிடும். காய்க்கு ஏற்ற உப்பு சே போட்டுக்கலாம் கொஞ்சம். ஏன்னா குழம்புக்கு உப்பு தேவைப்படும், அதனால அந்த அளவு உப்பு.
சும்மா
மஞ்சத்தூள் ஒரு ஒரு ஸ்பூனு. இப்போ மூணு காயில் ஒன்றாவே போட்டுக்கலாம்.
ம்
வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிச்சு, இந்த காய் போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். ஒவ்வொரு காய் தனித்தனியாக நம்ம செஞ்சு அது பொரியலாக சாப்பிட்றதுக்கு இது எல்லா காயும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி ஒரு குழம்பு மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா எல்லா காயோட சத்து நம்ம கிடைக்கும். ஒரு போர் அடிக்காது சாப்பிட்றதுக்கு. சாப்பாடு போட்டு பேஞ்சு சாப்பிடுவேன். தனித்தனியாக கேட்டா கேட்டுனாவே தொண்டையில் யாருக்கும் போகாது. கேட்டு பீன்ஸுனாவே இப்படி செஞ்சால் எல்லாத்துக்குமே பிடிக்கும். சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். நல்லா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காய் பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ இதுக்கு மேலே மறுபடி போட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைப்போம்.
வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளாம்மா?
ஆமாம், வீட்டிலையே நம்ம அரைச்சது அது மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில்.
போதுமா?
உங்கள் காரத்துக்கு ஏற்ற வர மிளகாத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா போடலாம். கரம் மசாலா கொஞ்சம் வாசத்துக்கு. இது ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். இவ்வளோதாங்க போதும். நல்லா வேகட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வைப்போம். அது வேகிறதுக்குள்ள ஒரு மசாலா நம்ம அரைச்சிக்குவோம். ஒரு சொம்பு தண்ணி வச்சுருக்கிறேன். இது அப்படியே கொஞ்சம் நேரம் காய் வேகட்டும். நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்குவோம். தேங்காய் கட் பண்ணி வச்சு வச்சுங்க. சும்மா ஒரு ஒரு மூணு பீஸ் அளவு தான் தேங்காய் போடுங்க. பாருங்க, கொஞ்சோண்டு தேங்காய் ஒரு அஞ்சாறு பொட்டுக்கள் மட்டும் போடலாம்.
தேங்காய் மட்டும் போதுமா?
கொஞ்சம் குழம்பு கெட்டியாக கூட துக்குளோண்டு போட்டுக்கலாம், நிறையா போட மாட்டேன். காட்டுறேன். ம் போதும் பாருங்கள், கொஞ்சோண்டு தான் போட்டுக்கலாம், நிறைய தேவையில்ல.
அவ்வளோதான். அதை அரைச்சி ஊற்றினா குழம்பு தயாராம்மா?
தயாரி சாமி. கொஞ்சோண்டு வாசத்துக்கு கொஞ்சோண்டு பட்டை கிராம்பு துளுண்டு வாசத்துக்கு. இங்கே பாருங்க, கொஞ்சோண்டு சோம்பு ஒரு கிராமு. பாருங்க, துளுண்டு பட்டை. இவ்வளோ தான். இதை தான் இப்போ அரைச்சி ஊற்ற போகிறேன். நல்லா தண்ணி சுண்டிக்கிச்சு பாரு, சூப்பராக தண்ணி சுண்டிக்கிச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிருக்கிறேன். இதை அப்படி ஊற்றிக்குவோம். ஊற்றினா ஆ இன்னும் கொஞ்சம் தண்ணியில் குழம்பு தண்ணியாட்ட குழம்பு வச்சிடாதீங்க.
இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி சேர்த்திக்கணேம்மா,
இது வந்து நம்ம பேட்டுற மாதிரி தான் குழம்பு வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், கிரேவி மாதிரி.
கிரேவி மாதிரி. ம்
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்குவோம். ஒரு குழம்பாச்சு, இவ்வளோதான். ஒரு கேட்டி பீன்ஸ் போட்டு ஒரு குழம்பு வச்சுட்டோம். குழம்பு நமக்கு ஆச்சு. ஒரு ரசம் வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. வாங்க, ஆ ஒரு அஞ்சே நிமிஷம் இந்த பச்சை வாசம் அடங்குனா வேலை முடிஞ்சுது.
இது எவ்வளோ நேரமா கொதிக்கணும்? பச்சை சாம்பார் வரைக்குமா?
அவ்வளோதான். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் குழம்பு ரெடி. பாருங்க, ரசமும் வச்சாச்சு.
ஆஹா, திறந்தோடனே மணக்குது.
ரசமும் ரெடி. நல்லா மணக்க மணக்க ஆமாம், நல்லா மணக்க மணக்க தக்காளி பழம் புளி எல்லாம் போட்டு கரைச்சி ரசம் வச்சாச்சு. கொத்தமல்லி தழைலாம் போட்டு ரசம் ரெடி, குழம்பு ரெடி. ஒரு அஞ்சே நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா குழம்பு ரெடி. இப்போ மூடி வச்சுட்டு சாப்பாடு வச்சுட்டு எடுத்து ஹாட் பாக்ஸில் கொட்டிட்டு எல்லாம் தொடச்சி விட்டு கூட கொட்டிட்டு வலிச்சு விட்டு வேலைக்கு போக வேண்டியதுதான். டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது.
என்னன்னு தெரில, எங்கள் ஏரியாவே வந்து ஃபுல்லாக இதாகவே இருக்கு, மோடமாகவே இருக்கு. ஏம்மா
மோட தான் நேற்று இருந்து மோட தாங்க. எல்லா ஊர்லேயும் மழை பெய்யுது. அந்த அந்த வேண்டாம் விடு, அந்த தாக்கம் தான் நமக்கு மோடமாக இருக்குது.
நம்ம ஊரில் மட்டும் பெய்ய மாட்டேங்குது. ம் ஆனால் கிளைமேட் நல்லா சில்லுன்னு சூப்பராக இருக்குங்க. இங்க பாருங்க, இடி உளுந்து வச்ச மரம் எப்படி பிரம்மாண்டமாக இருக்கு. எங்கள் ஏரியாலேயே இப்போ அடையாளம் சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இந்த ரோட்டில் ஒரே மரம் நம்ம மரம் தான். சாரி, ரெண்டு மரம். அங்கே ஒரு மரம் இருக்கு, இங்கே ஒரு மரம் இருக்கு.
குழம்பு ரெடி ரெடி பண்ணு.
பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு.
கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ஹை லெவலில் இருக்கும். பருப்பு சாப்பிட்றதுக்கு பருப்பு போடுறதுக்கு இந்த மாதிரி. ஏன்னா பருப்பு திங்கக்கிழமை தான் போட்டு குழம்பு வச்சேன். அதுவும் பேச எனக்கு தெரியும். அதனால் இந்த மாதிரி கேரட்டு பீன்ஸ் போச்சு.
சத்து இது, காய்கறிலாம் நிறைய இருக்குல்ல.
சத்து தாங்கண்ணே.
ம்
எனக்கு சத்து எனக்கு நிறைய தேவைப்படுது. எனக்கே தெரியும் என் உடம்பை பற்றி.
நீ டெய்லி இனிமேல் ரெண்டு முட்டை சாப்பிடு, என்ன வேணாலும்.
அதான் ஒரு முட்டை மஞ்சள் கருவு எடுத்துட்டு வெள்ளைக்கருவு மட்டும் சாப்பிடுங்கண்ணே.
அப்படியே ஒட்டுக்காவே சாப்பிடலாம். நிறைய சாப்பிடும் போது தான் மஞ்சள் கருவை நீ எடுத்து வைக்கணும்.
ஆஹா.
ஒரு முட்டை சாப்பிடும் போது மஞ்சள் கருவோட சாப்பிட்றது ஒரு பிரச்சனையும் இல்லை.
தேவையில்லையா? ஒரு முட்டை சா
ஜிம்முக்கு போறவங்க, அந்த வெயிட் கம்மியானுங்கிறவங்க வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு முட்டை ஆறு முட்டை சாப்பிடுவாங்க.
ஆ அவ்வ அவ்வளோதான் அவ்வளோதான்
அதனால அவங்க மஞ்சள் கருவை எடுத்து வச்சிடுறாங்க. நீ ஒரு முட்டை சாப்பிட்றதுனால மஞ்சள் கருவோடயே சாப்பிடு, அது நல்லதுதான்.
தேவையில்லையா? சரி சரி பாரு, நம்ம வீட்டில் இவ்வளோதாங்க சாப்பாடு. இன்றைக்கி நம்ம வீட்டில் குழம்பு ரெடி. அடுப்பு பாரு முழுசாக சமைக்கல. ஆ நம்ம வீட்டில் குழம்பு பாருங்க, கேட்டு பீன்ஸ் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு குழம்பு வச்சுட்டேன். ரசம் தக்காளி ரசம் வச்சுருக்கிறேன். நம்ம வீட்டில் தக்காளி ரசம் சுடுது, எவ்வளோ சு கொதிக்க கொதிக்க இருக்குது சாப்பாடு. சுட சுட சாப்பாடு நம்ம வீட்டில் இவ்வளோ தான். வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம். சாயங்காலத்துக்கு குச்சி கிழங்கு வேவிக்கலாம். வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம அம்மா கைக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க. டாட்டா பாய், see you.
Tata bye, see you.
வாங்க சாப்பிட்லாம் நம்ம வீட்டில் சுவையான குழம்பு.